வணக்கம். இன்றைய MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து திரு தினேஷ் மல்லர்.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் பட்டியல் வெளியேற்றம் தொடர்பாக புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நேர்காணல் எனும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அவர் கூறுகையில், தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்க கோரி கடந்த 15 ஆண்டுகளாக போராடி கொண்டு வருகின்ற நிலையில் இந்த பட்டியலில் இருந்து எந்த பயனும் பெறவில்லை, இழிவு நிலைத்தான் சந்திக்கிறோம். அதனால் எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்கி தனிப்பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் போராடி கொண்டு வருகிறனர். மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அறிவிக்க வேண்டும் என இம்மக்கள் கோரிக்கை வைத்துள்ள நிலையில் மத்திய மாநில அரசுகளும் இரு திராவிட கட்சிகளும் ஓட்டுக்காக மட்டுமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று பேட்டியளித்துள்ளார். இதனை நேற்று ராஜ்ய மல்லர் கட்சியின் நிறுவனர் திரு கார்த்திக் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் இடஒதுக்கீட்டை டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் பறிப்பது போல் பேட்டி அளிப்பது கண்டனத்துக்குரியது என ராஜ்ய மல்லர் கட்சியின் நிறுவனர் திரு கார்த்திக் அவர்கள் கூறியுள்ளார்.
முதுகுளத்தூர் தொகுதியில் உள்ள கடலாடி வட்டத்தின் பி கீரந்தை ஊராட்சிக்கு உட்பட்ட சித்துடையான் கிராமத்தில் கல்வி, மருத்துவம், குடிநீர், மின்சாரம் மற்றும் சாலை போக்குவரத்து என எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இன்றி அப்பகுதி மக்கள் அவதியுடன் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இதுகுறித்து அப்பகுதியில் உள்ள அரசு அலுவலர்களிடம் பலமுறை புகார்கள் தெரிவித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். அரசு அதிகாரிகளின் இதுபோன்ற மெத்தன போக்கான செயல்பாடுகளுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்த தகவல்களுக்கு திரு மருதம் அலெக்ஸ் அவர்களை 9626891347 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளுமாறு MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருநெல்வேலி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்தன மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா நேற்று தொடங்கி இன்று நடைபெற்று முடிந்தது. இதில் ஏராளமான தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையையும் தனித்த MBC இடஒதுக்கீட்டு கோரிக்கையையும் காலமறிந்து முன்னெடுத்த புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களின் துணிந்த கருத்தை சேர சோழ பாண்டியர்களான தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் சார்பில் பெருமிதத்தோடு வரவேற்று வாழ்த்துவதாக MARUTHAMALAR உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்காக போராடிய களப்போராளி சிக்கல் திரு செல்லத்துரை அவர்களின் துணைவியார் திருமதி ராக்கம்மாள் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அவரது நினைவு நாள் அவரது சொந்த ஊரான சிக்கலில் அனுசரிக்கப்பட்டது.
இத்துடன் இன்றைய MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். MARUTHAMALAR உறவுகள் செய்திகளுக்காக மதுரை மணக்கச்சேரி தினேஷ் மல்லருடன் மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.